தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வழியிலே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆஃபீஸில் இஃப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. அங்கே நோன்பு திறக்கும் போது பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்மணிகள் மற்றும் அன்பு சகோதரர்கள் எல்லோருமே கலந்து கொண்டாங்க. அந்த இடத்துல பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு மிக அருமையாக தெள்ள தெளிவான பதில்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லோருமே பழகும் போது பார்த்தீங்கன்னா மாமன் மச்சான் என்ற உறவு முறையில் தான் பழகுவார். அதுவும் நம்ம முஸ்லீம் அன்பு சகோதரர்கள் அண்ணன் ராவுத்தர் இந்த மாதிரி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பழகக்கூடிய ஒரு இணைபிரிந்த அன்பு சகோதரர்கள் மாதிரி தான் விஜயகாந்த் அவர்களும் தன்னோட உடம்புனால முடியாத சமயத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு திறக்கிற காலகட்டத்தில் எப்போதுமே அட்டன் பண்ணி அந்த நோன்பு திறக்கிறதுக்கு வருவார். எந்த நாளும் தவற விட மாட்டார். அதே வழியிலே இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவ்வழியை கடைபிடித்து வருவது அன்னையார் அவர்களும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று அந்த நோன்பு திறக்கும் பாய் சொன்னது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எல்கே சுதீஷ் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் பலர் கட்சி நிர்வாகிகள் பெண்மணிகள் எல்லோருமே நேற்றைய தினத்தில் கலந்து கொண்டாங்க. 786 என்ற மோதிரம் கேப்டனோட கையில் பொருத்தப்பட்டிருக்கும். அதனால தான் கேப்டன் விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தரும் பார்த்தீங்கன்னா இன்று வரைக்குமே உலக அளவில் பேசப்படும் நட்புக்கு இலக்கணம் கேப்டன் விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் தான். அதுபோல் நேற்றைய தினத்தில் திறக்கப்பட்ட அந்த இப்ராஹிம் நோம்பில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். கேப்டன் என்றுமே நம்முள்.